அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்க்கை என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். வாங்க பேசலாம், நிறைய பேசலாம், நிறைய விஷயம் பேசலாம். உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் Kathir. Thank you so much மக்களே. Thank you. அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹாய் அண்ணா, hi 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 hi, welcome. இந்த வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரரு இறந்துட்டார். ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக வருத்தத்துக்குரிய. உங்களை எப்படி நான் காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் க வெயிட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஆஃபீஸ் போட்டு எல்லாரையும் காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு டீட்டெயில் கொடுக்க போகிறேன். அப்போ கண்டிப்பாக நீங்கள் மீட் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Thank you so much. அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைவில் ஜாயின் பண்ணியிருக்க அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் குடும்பத்தார் உறவினர்களிடம் பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயம் ஒரு நாள் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும், அவங்களுடைய ஆசியுடன் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இந்த லைவ் நம்ம தொடர்ந்துட்டு இருக்கோம். வாங்க பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய விஷயங்கள் நமக்காக காத்து கொண்டு இருக்கு. கண்டிப்பாக பேசலாம் வாங்க. Thank you so much.
Sir மன்னிக்கவும், நிஜமாவே இதெல்லாம் உண்மைங்களா? ஆச்சரியமா? கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் உண்மை. நீங்கள் நம்பணும். ஏன்னா ஒவ்வொருத்தர் மனநிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அனுபவப்பட்டவங்களுக்கு தான் அந்த உண்மை புரியும். அனுபவப்பட்டதில் எனக்கு அது உண்மை. மற்றபடி மற்றவர்கள் அதை நம்பணும் அப்படின்னு நான் என்றைக்குமே ஆசைப்பட்டதில்லை. நம்பிக்கைக்குரியவங்களுக்கு கண்டிப்பாக அது நம்பிக்கைக்குரியான விஷயம். Thank you, thank you so much, thank you. அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றிங்க சார். நன்றி நன்றி நன்றி. Sad hi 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 hi. Parvatharaja king Swami hi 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 hi. Welcome welcome welcome. என்ன நடக்கிறது சகோதரரே? எல்லாம் நன்றாகவே நடக்கிறது. நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும். Don't worry. எல்லாருக்கும் நல்ல ஒரு விஷயங்கள் அரங்கேற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நடக்கும். கிராமங்கள் சொர்க்கமாகவும் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எந்த ஒரு விஷயம் கிராமமாகட்டும் நரகமாகட்டும் அதை சொர்க்கமாக மாற்றுவது நம்ம கையில் தான் இருக்குது. நாம் இருக்கும் இடத்தை சொர்க்கமாக வச்சுக்கிறது நம்ம கையில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே சொர்க்கம்தான். உண்மையை அறிந்து கொள்வோம். கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much, thank you.
எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். என் தந்தையாரிடம் பேச வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. கிராமங்கள் சொர்க்கமாகவும் நரங் நகரங்கள் நரகமாகவும் காட்சி தருகின்றன. ம். எல்லாமே நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய இதுதானே. இப்போ கிராமமாகட்டும் நரகமாகட்டும் அதை ஆட்கொள்வது மனிதர்கள் தானே. சொர்க்கமாக வைத்திருப்பதும் நரகமாக வைத்திருப்பதும் மனிதர்கள் தானே. நாம் நினைச்சா எல்லாமே சொர்க்கமாக மாற்ற முடியும். ஆனால் மனதை வைக்கணும், புரிஞ்சுக்கணும். ஹாய் தம்பி, hi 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 hi. கள்ளம் கபடம் இல்லாத மனிதர்கள் கிராமத்தில் உள்ளார்கள். அப்படி நம்ம வந்து ஒரேடியாக எல்லாத்தையும் கணிச்சிட முடியாது. எல்லா இடங்களிலும் எல்லா இதுகளும் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கிராமங்கள் அழகு சூழ்நிலையும் இயற்கை சூழலும் நமக்கு வந்து மன அமைதியும் ஒரு தெளிவையும் கொடுக்குது. அவ்வளோதான். ஹாய் அண்ணா, hi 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 hi. அவ்வளவுதான். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. பங்கு சந்தை முதலீடு பற்றி தங்களின் கருத்துக்கள் வரவேற்கிறேன். அதை பற்றி எனக்கு அனுபவமும் இல்லை, அதை பற்றி எனக்கு தெளிவாகவும் தெரியல. கண்டிப்பாக தெரிஞ்சால் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். தெரியாத விஷயங்களை நம்ம தவறான கருத்து கொடுத்துடக்கூடாது. அதனால் வந்து கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசுவோம். ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய். ப்ளீஸ் அப்பா கூட பேசுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக.
ஏன் இளைஞர்கள் இதில் ஈடுபாடு பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடாது? கண்டிப்பாக அவங்கவுங்க ஆர்வம். ஃபைவ் மந்த்தாக நான் அப்பா கூட பேச. Okay okay okay. தன்னையும் வளர்த்து தன் உறவுகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக. Please Anna. Okay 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 மக்களே, thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து பெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம்.